அருமையான இரண்டு ஊழியர்களை நம்ம கொண்டு வந்திருக்கிறார். அருமையான ஊழியர்கள் ஈரோடு மாவட்டத்திலே தங்களுடைய ஊழியத்தை செய்து வருகிறார்கள். JESUS SAVES Revival Ministry என்பது அவருடைய ஊழியம். ஆண்டவர் கொடுத்த ஒரு பெரிய ஊழியத்தை தரிசனத்தோடு பெரிய ஆத்தும பாரத்தோடு செய்து கொண்டிருக்கிறார்கள். அருமையான ஊழியர்கள் தாங்கள் ரட்சிக்கப்படும் முன்பாக சினிமா துறையிலே பணியாற்றியவர்கள். அப்படிப்பட்ட சினிமா துறையிலே பணியாற்றின அருமையான பிள்ளைகளை கர்த்தர் தெரிந்து கொண்டு இந்த நாளிலே கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுகிற அந்த பணியிலே, கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றுகிற அந்த உன்னதமான பொறுப்பிலே இருந்து அவர்கள் கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றுகிறார்கள். ஹல்லேலூயா. சகோதரன் விஜய் ஜோசப் அவர்கள் நம்ம மத்தியில் வந்திருக்கிறார்கள். அவருடைய சகோதரன் ஜோஷ்வா சுரேஷ் அவர்கள் வந்திருக்கிறார்கள். நம்ம எல்லாரும் கரங்களை தட்டி வரவேற்போம். சொல்கிறார். இந்த நாளிலே அவர்கள் நம்மத்திலே கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு வருவார்கள். ஹல்லேலூயா. ஆகவே இன்றைக்கு கர்த்தர் நமக்கு சொல்லுகிற அந்த வசனத்தை, கர்த்தர் நமக்கு சொல்லுகிற அந்த வார்த்தையை நாம் கூர்ந்து கவனித்து நம்ம இருதயத்திலே பதிய வைத்து நாம் அதற்கு செவி கொடுத்து கீழ்ப்படிவோம். கர்த்தர் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே இன்னும் நம்மை வளர்ந்து பெருக கிருபை பாராட்டுவார். எஞ்சியுள்ள நேரத்தை அருமையான சகோதரர்கள் கையில் கொடுக்கிறேன். எல்லாம் நம்ம கரங்களை தட்டி வரவேற்போம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. முன்பாக வருகிறது வரையிலும் தேவன் சில வசனங்களை கடந்த வாரங்களிலே வைத்துக் கொண்டிருந்தார். உள்ள வந்து அமர்ந்து ஆராதித்துக் கொண்டிருக்கிற வேளையில மக்களுடைய முகங்களை பார்க்கும் பொழுது, மக்களுடைய கண்ணீர் ஆராதனை பார்க்கும் பொழுது, இவர்களுக்கு எப்பேற்பட்ட செய்தியை தரணும் ஆண்டவரே, எப்படி ஆயத்தப்படுத்தணும், நீங்க சொன்னது ஒன்னா இருக்கிறது, ஆனால் மக்களுடைய இருதயத்தை பார்த்தால் இவர்களுக்கு ஒன்று சொல்லியே ஆகணுமே அப்படின்னு சொல்லி நான் தேவனிடத்துல கேட்டுக்கொண்டிருந்த பொழுது தேவன் என் இருதயத்துல இரண்டு காரியங்களை பேசினார். ஹல்லேலூயா. ஒன்று, தேர்வி ஒயர் இருந்தா மனுஷங்க. சரி. ஹல்லேலூயா. பொதுவாக எங்க ஊழியத்திலேயே இந்த ஒயர் மைக்கு தான் நாங்கள் அதிகமாக பயன்படுத்துகிறோம். காரணம், இன்னைக்கு வருகிற நிறைய ஊழியர்கள், பெரிய பெரிய ஊழியர்கள் கூட இந்த ஒயர்லெஸ் மைக்கை எடுத்துக்கிட்டு இந்த புல்பிட்ல நின்று பேசுறது இல்லை இல்லையா? கார் பார்க்கிங்ல போயிடுறது, புல்பிட்டை விட்டுட்டு எங்கெங்கெல்லாம் போய் பேசணுமோ அங்கெல்லாம் போய் பேசிக்கிட்டு இருக்குது. நான் ஒரு மீட்டிங்ல போனா மேடையில் ஆள வேணும், எங்கடா பிரசங்கி காணோம் அப்படின்னு பார்த்து அக்கம் பக்கத்துல கேட்டா அவர் அங்க நின்றுக்கிறார் பிரதர், அந்த ரிசப்ஷன் அப்படின்ட்டு நான் சொல்றாங்க. ஹல்லேலூயா. புல்பிட்டுக்கு ஒரு மதிப்பு இருக்கு, அதுக்கு இது விக்கிரகம் கிடையாது. தேவன் மகிமைப்படுகிற இந்த மகிமையான ஒரு இடத்துக்கு நாம ஒரு மகிமையை செலுத்துறோம். ஹல்லேலூயா. அதனால தான் நாங்க என்ன பண்ணிட்டோம்னா, சமீப நாட்கள்ல இந்த ஒயர்லெஸ் மைக்கை யூஸ் பண்ணக்கூடாது, ஒயரோட பேசணும். ஒயரோட பேசினா எத்தனை மீட்டர் நம்ம இறங்கி ஓட முடியும்? முன்ன பின்ன பார்த்தா இந்த புல்பிட்டை தாண்டி கொஞ்சம் ஒரு 2 அடி கேப்ல தான் பேச முடியும். ஹல்லேலூயா. இந்த தினத்திலும் எனக்கு ஒயர் மைக்கை இன்னைக்கு தேவன் கொடுத்ததற்காக நன்றி செலுத்துறேன். ஹல்லேலூயா. மீண்டுமாய் நான் தேவனுடைய வசனத்திற்கு நேராக வருகிறேன். உங்களுக்கு இன்னைக்கு எச்சரிப்பின் செய்தியை சொல்லட்டா அல்லது ஆறுதலின் செய்தியை சொல்லட்டா? எச்சரிப்பின் செய்தி. சரி. ஆனா சில அம்மாமார்கள் அழுது ஜெபம் பண்ணுகிறத பார்க்கும் பொழுது உள்ளத்துல நிறைய பாரம் கஷ்டத்தோட இருக்கிறத பார்க்கும் பொழுது எச்சரிப்பின் செய்தியை கொடுத்தோம்னா இன்னும் ரொம்ப பயத்திற்குள்ளாக ஐயோ இப்படியெல்லாம் இருக்கா அப்படின்ட்டு நினைச்சிருவாங்கன்ட்டு என் உள்ளத்துல ஒண்ணு தோணுது. பட் மறுபடியும் கேட்கிறவங்க அல்ல, ஆறுதலின் செய்தியை கொடுக்கட்டா இல்ல எச்சரிப்பின் செய்தியை கொடுக்கட்டுங்களா? சரி, ரைட், ஓகே. அந்த அம்மா சொன்னாங்க ரெண்டுமே சேர்ந்து கொடுங்க இல்லைங்கம்மா? சரி, ரைட், ரெண்டுமே சேர்ந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நாம் வசனத்திற்கு நேராக போவோம். தேவன் என் இருதயத்தில் வைத்த இந்த வசனத்தின் தலைப்பு என்னவெனில், தேவன் நம்முடையவர்களை விடுதலையாக்குவார் அல்லது பலவந்தனால் சிறைப்பட்டு போனது விடுதலையாக்கப்படும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த சபைக்கு தேவன் கொடுக்கிற இந்த வாக்கு தத்தம் இந்த நாட்களில் நிறைவேறப் போகிறது. இந்த சபை தோற்றுவிக்கப்பட்ட நாள் முதற்கொண்டு நிறைய மக்களுக்கு சுவிசேஷம் அறிவித்திருப்பார்கள். ஹல்லேலூயா. நிறைய பகுதிகளுக்கு சென்று தேவ ராஜ்யத்தை கட்டியிருக்க கூடும். ஹல்லேலூயா. அதுல நிறைய பேர் வந்திருக்க கூடும். அதுல பாதி பேர் பின்மாற்றத்திற்கு போயிருக்க கூடும். பின்மாற்றத்திற்கு போகிறதுக்கு என்ன காரணம்னா, உலகத்தின் பிடியில சிக்குண்டு சாத்தானாலே பிடிக்கப்பட்டு மீண்டும் பழைய வாழ்க்கைக்கு தள்ளப்பட்டவர்கள். ஹல்லேலூயா. இந்த நாளிலிருந்து தேவன் உங்களை கொண்டு யார் யாரெல்லாம் இந்த சபைக்கு வந்தாங்களோ அவர்களை எல்லாம் மீண்டுமாய் கொண்டு வந்து அமர செய்ய போகிறார். ஹல்லேலூயா. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, உங்க குடும்பத்துல நிறைய பேர் ரட்சிக்கப்பட்டிருக்க கூடும். குடும்பம் குடும்பமா ஒரு காலத்துல வந்திருப்பீங்க இல்லையா? ஆனா இன்னைக்கு நம்ம திரும்பி பார்த்தா நாம சிலர் தான் நிக்கிறோம். நம்ம குடும்பத்துல அப்பா வந்திருப்பாரு, அம்மா வந்திருப்பாங்க, பிள்ளைங்க எல்லாம் வந்திருப்பாங்க, கணவன் மனைவி எல்லாம் வந்திருப்பாங்க. ஆனா திரும்பி பார்த்தா கொஞ்சம் பின்னாடியில் இருப்பாங்க. தடை எதுவும் இல்லாம இருக்கும், பட் அவங்க விசுவாசத்தை விட்டு மறுதளித்தவர்களா இருப்பாங்க. காரணம், பலவந்தனால் பிடிக்கப்பட்டிருப்பாங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கு தேவன் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு வாக்கு என்னவெனில், பலவந்தனால் கொள்ளையிடப்பட்ட அனைத்தும் தேவன் விடுதலையாக்கி தரப்போகிறார். ஹல்லேலூயா. எடுத்து வாசிப்போம். உபாகமம் 30ஆம் அதிகாரத்துல 3-5 எப்படி தேவன் கொள்ளையிடப்பட்டவைகளை உங்களுக்கு திருப்பி தரப்போகிறார் என்பதை பார்ப்போம்.
உன் தேவனாகிய கர்த்தர்
தேவனாகிய கர்த்தர், வாசிங்க, கட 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 நல்லா வாசிங்க.
உன் தேவனாகிய கர்த்தர் சிறையிருப்பை திருப்பி உனக்கு இரங்கி, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிதறடித்த எல்லா ஜனங்களிடத்திலும் இருக்கிற உன்னை திரும்ப சேர்த்துக் கொள்வார்.
ம் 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 ம்
உன்னுடையவர்கள் வானத்தின் கடையான திசை மட்டும்
ம் துரத்துண்டு.
துரத்துண்டிருந்தாலும் உன் தேவனாகிய கர்த்தர்
ம் நல்லா நல்லா வாசிக்கக்கூடியவங்க நல்லா சத்தமா வாசிங்க. இல்லைன்னா ஒரு வயர்லெஸ் மைக் வாங்கிட்டு அதுல வாசிங்க, எல்லாரும் கேட்கட்டும் அந்த வசனம்.
உன் தேவனாகிய கர்த்தர்.
உன்னுடையவர்கள் வானத்தின் கடையான திசை மட்டும் துரத்துண்டிருந்தாலும் உன் தேவனாகிய கர்த்தர் அங்கே இருக்கிற உன்னை கூட்டி அங்கே இருந்து உன்னை கொண்டு வந்து உன் பிதாக்கள் சுதந்தரித்திருந்த தேசத்தை நீ சுதந்தரிக்கும்படிக்கு உன் தேவனாகிய கர்த்தர் அதில் உன்னை சேர்த்து உனக்கு நன்மை செய்து உன் பிதாக்களை பார்க்கிலும் உன்னை பெருக பண்ணுவார்.
ம் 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 கொண்டு வந்து சுதந்தரிக்கும்படிக்கு உன் தேவனாகிய கர்த்தர் சேர்த்து நன்மை செய்து உன் பிதாக்களை பார்க்கிலும் உன்னை பெருக பண்ணுவார். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில தேவன் உங்களை ஆறுதல் படுத்தி சொல்லுகிற வசனம் என்னன்னா, உங்களை விட்டு பின்வாங்கி போனவர்கள் உங்களுடைய ஐஸ்வர்யங்கள், அதாவது அதோட மனிதர்கள் மாத்திரம் அல்ல, உங்களுக்கு உண்டான அந்த ஆசீர்வாதம், உங்களுக்கு உண்டான அந்த நற்காரியங்கள், சந்தோஷம், சமாதானம் என்னென்ன இருக்கிறதோ அதெல்லாம் பின்வாங்கி போயிருக்குன்னா, இந்த நாளிலிருந்து தேவன் உங்களுக்கு திரும்ப கொடுத்து உங்களை மீண்டுமா எடுத்து கட்டுவிக்க போகிறார். உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களை எப்படி ஆசீர்வதிக்க போகிறார்னா, உங்களுடைய முந்தின நாட்கள், அதாவது உங்கள் பிதாக்களை பார்க்கணும் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நம்ம பாஸ்டர் ஐயா இப்ப இருக்கிற ஆட்கள் அவங்களை பார்த்து நீங்க இது பண்ணக்கூடாது. உங்களுடைய முந்தின நாட்களை பார்க்கிலும் இனி வரப்போகிற நாட்கள்ல உங்களுடைய ஆசீர்வாதம் பலத்ததாக இருக்க போகிறது. அல்லேலூயா. உங்களுடைய கண்ணீர் யாவையும் துடைத்து தேவன் உங்களை ஆறுதல் படுத்தி நடத்த போகிறார். எதெல்லாம் உங்களுக்கு வந்து டார்ச்சரா இருந்ததோ, ரொம்ப ரொம்ப நோவை கொடுத்துக்கிட்டு இருந்ததோ, ஐயோ இந்த மனிதன் இவனுக்காக எவ்வளோ ஜெபம் பண்ணி இருப்பேன், இந்த மனுஷன் எனக்கு விரோதியா மாறுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலையே, இந்த மக்கள் இந்த ஒரு சிலர் வந்து இந்த குடும்பம் இவங்க எல்லாம் ரட்சிக்கப்படணும்னு சொல்லிட்டு எத்தனையோ நன்மை ஏன் தேவையிலிருந்து எடுத்து கொடுத்திருக்கிறார்கள். ஆனா இவங்கெல்லாம் எனக்கு விரோதமா மாறி எனக்கு அகைன்ஸ்டா எனக்கு எதிராக மாறி இருக்கிறாங்களே அப்படின்னு உங்களால நம்பிக்கை இல்லாத சூழல்ல நீங்க அதை பார்க்கும் பொழுது விரோதமானவர்களாய் இருந்திருக்க கூடும். ஹல்லேலூயா. இன்னையிலிருந்து கர்த்தர் அப்பேற்பட்ட மனிதர்களை உங்களுக்கு கீழாக கொண்டு வந்து உங்களுக்குள்ளாக மகிமைப்பட போகிறார். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, சபையில கொண்டு வந்து சேர்க்க போகிறார். எந்த ஒரு ஆத்மாவும் அழிந்து போகிறது தேவனுக்கு சித்தம் அல்ல. ஹல்லேலூயா. எல்லா ஆத்மாவும் யாருடையது? கர்த்தருடையது. எந்த ஆத்மா அழியும்? பாவம் செய்கிற ஆத்மா அழியும். ஹல்லேலூயா. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, மனம் திரும்பாத ஆத்மாக்கள் எல்லாம் அழிக்கப்படும். கனி கொடுக்காத மரம் என்ன ஆகும்? வேரோடு பிடுங்கப்படும். கனி கொடுக்கிற மரம் எதுவோ அதை வந்து என்ன பண்றாருன்னா, அதை வந்து செதுக்கி சீர்படுத்தி களை நெருக்கி எல்லாத்தையும் நீக்கி அதை ஆசீர்வதித்து தருகிறார். ஹல்லேலூயா. இந்த நாளில உங்களுடைய தேவன் என்ன பண்ண போகிறார்னா, உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம், சுதந்திரிக்க போகிற தேசம் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, உங்களுடைய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில ஒவ்வொரு வாக்குத்தத்தங்கள் இருக்கிறது. ஹல்லேலூயா. ரட்சிக்கப்படுகிற போது ஆண்டவர் வெறுமையை அழைக்க மாட்டார், வாக்குத்தத்தங்களை கொடுத்து அழைக்கிற தேவன். ஹல்லேலூயா. அப்படி ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களையும் அவர் வந்து ஃபுல்ஃபில் பண்ணி உங்களை ஆசீர்வதிப்பார். சபைக்கு ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாக்குத்தத்தம் இருக்கும். அந்த வாக்குத்தத்தம் அவருக்கு சபையோட நீங்க அறிந்து வைத்திருப்பீர்கள். அது நிறைவேறாமலே இருந்து கொண்டு இருந்திருக்கும். ஹல்லேலூயா. நீங்க ஒரு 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 விஷயம் இப்படி எடுத்துக்கோங்க. இந்த சபையில இந்த ஜாதி ஜாதியான மக்கள் தேவன் தருவேன்னு சொல்லியிருப்பார். ஆனா இன்னும் அது வந்து டிலே ஆயிருந்திருக்கும். என்ன ரீசன்னா, ஒருவேளை நாம ஆயத்தப்பட்டிருக்க மாட்டோம். ஹல்லேலூயா. அப்ப அந்த ஆயத்தப்படுகிற பொழுது கர்த்தர் நிறைய காரியங்களை செய்து விடுவார். இந்த நாளில தேவன் உங்களுக்கு கொடுக்கிற அந்த வாக்குத்தத்தம் என்னன்னா, பலவந்தனால கொள்ளையிடப்பட்டது, சூறையிடப்பட்டது, உங்களை அழுகையின் பள்ளத்தாக்கில கொண்டு போய் விடப்பட்ட அந்த காரியங்கள் அனைத்தையும் நீக்கி உங்களை மீண்டும் அந்த மிக பயங்கரமான அந்த ஆசீர்வாதத்திற்குள்ளாக, அந்த தேசத்திற்குள்ளாக நுழையும்படிக்கு தேவன் செய்ய போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இந்த வசனத்துல அநேக ரகசியங்கள் இருக்கிறது. மோசே அவர் வந்து மக்களை பார்த்து சொல்லும் பொழுது நிறைய ரகசியங்களோட பேசுகிறார். எப்படியாகிலும் இந்த தேசத்துல இவங்களை கொண்டு போயிடுவார். இது கடைசி வார்த்தைகள். இந்த அதிகாரத்தை நீங்க எடுத்து வாசித்து பார்த்தீங்கன்னா இந்த 28 இந்த உபாகம புஸ்தகம் எல்லாம் வந்து அவருடைய கடைசி நாட்களின் வயது மூப்பின் காரணமாக ஒரு இடத்துல உட்கார்ந்து தேவனோடு அவர் தேவனும் அவர் பேசி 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 ஜனங்களுக்கு சொல்லப்பட்ட காரியங்களா இருந்திருக்கும். காரணம், அவர் வயது மூப்பு ஆன பிற்பாடு அவர் நகரக்கூடியதாக ஒரு சூழல் அவர் இருந்திருக்க போகணும். ஹல்லேலூயா. ஆனால் வசனம் சொல்லுது, 120 வயது வரையிலும் அவர் நாடியின் பலன் குறையவில்லை, அவர் கண்களுடைய கிரியை வந்து மங்கவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவர் கடைசி நாட்கள்ல தேவன் இந்த ஜனங்களுக்கு இந்த தேசங்களுக்குள்ள என்னெல்லாம் நடப்பிக்க போறாரு என்பதை குறித்து தெளிவா பேசியிருக்கிறார். அப்போ அப்படி பேசுகிற பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க அதுக்கு முன்னாடி அந்த 30ஆம் அதிகாரம் முழுதும் வாசித்து பாருங்க. அப்படி உங்களுக்கு அந்த கானான் தேசத்தை கொடுக்கணும் அப்படின்னா நீங்க யாரை சேவிக்கணும்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்க சேவிக்கணும். என்னை போல ஒரு தீர்க்கதரிசி தேவன் எழும்ப பண்ணுவார். அவருக்கு அவனுக்குன்னு அல்ல, அது நல்லா யோசித்து பாருங்க, அவருக்குன்னு எழுதப்பட்டிருக்கும். அவருக்குன்னு அந்த ஹானர் யாரை குறிக்கிறது? இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ அந்த தீர்க்க தரிசன வசனங்கள் எல்லாம் சொல்லிட்டு கடைசியா ஒண்ணு சொல்றாரு, நிச்சயமாகவே என் தேவன் நீங்க அந்த கானானை சுதந்திரிக்கும்படிக்கு செய்வார். அப்படி சுதந்திரிக்க செய்யும்படிக்கு சுதந்திரிக்கும் போது நீங்க எப்பேற்பட்டவர்களா இருக்கணும்னா, தேவன் உங்களை வழிநடத்தி கொண்டு வந்தார் இல்லையா, அந்த வனாந்தர பாதையில நடத்தின அந்த காரியங்களை நீங்க மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லி நினைவுபடுத்தி நினைவுபடுத்தி சொல்லுகிறார். இன்னைக்கு இந்த சபைக்கு ஆரம்ப நாட்கள் இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறீங்க இல்லையா? ஆனா இன்னும் சில சேர்ஸ் எல்லாம் காலியாக இருக்கிறது. இந்த கானானுக்குள்ளாக நுழைகிற நேரத்துல நீங்க தேவனிடத்துல கேட்க வேண்டிய ஒரே விஷயம், கர்த்தாவே, இந்த இடத்துல யார் யாரெல்லாம் அமர்ந்து போயிருக்கிறாங்களோ, இந்த சபைக்கு யார் யாரெல்லாம் வந்து போயிருக்கிறாங்களோ, யார் யாருக்கெல்லாம் நாங்கள் சுவிசேஷம் அறிவித்தோமோ, அந்த சுவிசேஷம் அறிவித்த அந்த ஆத்துமாக்கள் ஒன்றாகிலும் கெட்டு போயிடக்கூடாது. அத்தனை பேரும் திரும்ப எங்க சபைக்கு கொண்டு வாங்க. தேசம்னா கானான் தேசம் என்னங்க? சபை. இந்த புதிய ஏற்பாட்டின் நாட்கள்ல சபையிலிருந்து தான் அனந்த ஞானம் வெளிப்படுகிறது. ஹல்லேலூயா. இந்த அனந்த ஞானமாகிய இந்த சபையில எல்லாரையும் கொண்டு வாங்க கர்த்தாவே அப்படின்னு சொல்லிட்டு இந்த சபையோட இணைஞ்சு நீங்க கிரியை செய்கிற பொழுது கர்த்தர் உங்கள் கண்ணீர் யாவையும் துடைத்து உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஹல்லேலூயா. உங்க கண்ணீர், துக்கம், கவலை எல்லாத்தையும் அவர் மாற்ற வேணும்னா நீங்க ஒண்ணு செய்யணும், அவர் சித்தத்தை நீங்க செய்யணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதே உபாகம புஸ்தகத்துல கர்த்தர் சொல்ற ஒரு வசனத்தை வாசிப்போம். 31:3 எடுத்து வாசிங்க. 31:3 சீக்கிரம் எடுத்து வாசி.
உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக கடந்து போவார்.
கடந்து போவார், முன்னின்று
அவரே உனக்கு முன்னின்று அந்த தேசத்தாரை அழிப்பார்.
அழிப்பார்,
நீ அவர்கள் தேசத்தை சுதந்தரிப்பாய்.
சுதந்தரிப்பாய்,
கர்த்தர் சொன்னபடியே யோசுவா உனக்கு முன்பாக கடந்து போவான்.
கடந்து போவான். ஹல்லேலூயா. இந்த நாட்களில யோசுவா என்பது இங்கு அமர்ந்திருக்கிற தேவ ஜனங்கள் ஒவ்வொருவரும் யோசுவாவின் வாக்கு தத்தத்தை பெற்றவர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு என்ன வாக்கு கொடுத்தாரோ அது அப்படியே ஆம் என்றும் ஆமென் என்றும் இருக்கிறது. அது வானம் பூமி அழிந்தாலும் அந்த வார்த்தை ஒரு பாகிலும் அழிந்து போகாது. ஆனாலும் அது ஏன் நிறைவேற சில வேளைகள்ல தாமதமாக்கப்படுகிறதுனா, ஒண்ணு கர்த்தருடைய நேரம், கர்த்தருக்கு ஃபால்ட் கிடையாது. எப்பவுமே தேவனிடத்துல குறைவில்லாத ஒரு காரியம் இருக்கும். அடுத்து ஆப்போசிட்ல எடுத்து பாருங்க, யார் இருக்கிறோம் கர்த்தருக்கு முன்பாக? நாம இருக்கிறோம். ஒண்ணு நம்மளை சரிப்படுத்துவார். இந்த சரிப்படுத்தி அந்த வாக்கு தத்தத்தை கொடுக்க தேவன் கொஞ்சம் காலகட்டங்களை எடுத்துக்கொள்ளக்கூடும். அந்த காலகட்டத்துக்குள்ளாக உங்களை நிறைய காரியங்களை புடமிட்டு உருவாக்கி இந்த சபைகளில வளர்த்து கொண்டு வருவார். ஹல்லேலூயா. நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை நிறைய வாக்குத்தத்தங்களை கொடுத்து இந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படிக்கு நிறைய உபத்திரவத்தையும் பிசாசு அனுமதிப்பார். ஆனா தேவன் பொல்லாங்கினால் சோதிப்பவர் அல்ல. ஆனாலும் உங்களை சீர்படுத்தணும்னா சில காரியங்களை அனுமதிப்பார். அனுமதித்து உடைத்து உருவாக்கி கொண்டு வரும் பொழுது நீங்க அங்கலாய்த்து வேதனைப்படுகிற பொழுது தேவன் மறந்து விடுவாரோ? மறந்து விடுகிறதுக்கு மனுஷன் அல்ல. அவர் உங்களுக்கு வாக்கு பண்ணினது உங்களுக்கு தான். உங்களுக்கு என்ன கொண்டு செய்ய அவர் சித்தமா இருக்கிறாரோ அது அப்படியே நிறைவேறும். ஹல்லேலூயா. அதனால அவர் சொல்றாரு, என்னை கைவிடவும் மாட்டார், என்னை விட்டு விலகவும் மாட்டார். நிச்சயமா அவர் உன்னை என்ன நோக்கத்திற்காக கூப்பிட்டாரோ அந்த நோக்கம் நிறைவேறும். அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த சபைக்கு தேவன் என்ன திட்டம் வைத்திருக்கிறார்? The Church of God Ministry அப்படிங்கிறது கர்த்தராலே கொண்டு வரப்பட்ட ஒரு தீர்மானம். இந்த மினிஸ்ட்ரியில, இந்த ஊழியத்துல தேவன் என்ன நோக்கம் வைத்திருக்கிறாரோ அது நிச்சயம் அப்படியே நிறைவேறும். ஹல்லேலூயா. அப்போ கர்த்தர் அந்த நோக்கத்தை நிறைவேற்றணும் அப்படின்னா நிச்சயமா நீங்க என்ன செய்யணும்?
கர்த்தருடைய தீர்மானம் என்ன, கர்த்தருடைய திட்டம் என்ன, அதை நீங்க செய்கிற பொழுது கர்த்தர் நிச்சயமா உங்களுடைய சிறையிருப்பை மாற்றிக் கொள்வார். இந்த காலை வேளையில முதல் பகுதி தேவன் உங்களை ஆற்றுவார் தேற்றுவார்னு சொல்லி இந்த காலை வேளையில உங்களை நான் வாழ்த்தி நான் அடுத்த ஒரு காரியத்துக்குள்ள கடந்து போறேன். நாம் எடுத்து வாசிப்போம். நமக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதம், நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த வாக்குத்தத்தம் நிறைவேற வேணும்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஒண்ணும் நீங்க செய்யாதீங்க. கர்த்தர் சொன்ன அந்த காரியத்தை செய்தால் போதும். மத்தேயு புஸ்தகத்துல 28ஆம் அதிகாரத்துல 18-இலிருந்து 20 எடுத்து வாசிங்க. மத்தேயு 28:18. இதை நீங்க செஞ்சீங்கன்னா கர்த்தர் உங்க வாழ்க்கையில என்ன நோக்கம் வைத்திருக்கிறாரோ அந்த நோக்கம் நீங்க தேடி போக வேண்டியதில்லை, அது உங்களை தேடி வந்துடும்.
அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
சமீபத்தில் வந்து நோக்கி கொடுக்கப்பட்டிருக்கிறது,
ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே
புறப்பட்டு போய் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவரின் நாமத்தினாலே
அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள்.
கொடுத்து யாவையும் கைக்கொள்ளும்படி உபதேசம் பண்ணுங்கள்.
இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும்
முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் உங்களோடு இருக்கிறேன் என்றார்.
நான் உங்களோட கூட இருக்கிறேன் என்றார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த ஸ்டேட்மெண்ட், இந்த கட்டளை ரட்சிக்கப்படுகிற ஒவ்வொருவருக்கும் உரியது. இது ஒன்லி பாஸ்டர் அம்மா, பாஸ்டர் இவங்க இருக்கிற அந்த உடன் ஊழியர்களுக்கு மாத்திரம், சுவிசேஷகர்களுக்கு மாத்திரம் அல்ல, ரட்சிக்கப்படுகிற ஒவ்வொரு விசுவாசிகளுக்கும் உண்டான ஒரு கட்டளை. அவர் என்னவா இந்த கட்டளையை கொடுக்கிறார்னா, அவர் கிட்ட வந்து அவர்களை பார்த்து அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அவர் தூரத்துல இருந்து சொல்லல, அவர் வானத்திலிருந்து அப்படியே இருந்து அப்படியே போல. அவர் அந்த சராசரங்களை உண்டாக்கின தேவன் மனிதனாய் உண்டாக்கப்பட்டு ஒரு மனுஷன் என்னென்ன பாடுகள் அனுபவிக்க வேண்டுமோ அந்த பாடுகள் அத்தனையும் அனுபவித்தார். ஹல்லேலூயா. அதுக்குதான் அந்த அர்த்தம். அவர் கிட்ட வந்து அப்படின்னு என்ன அர்த்தம்? அவர் கிட்ட பூமியில மனிதனா பிறந்து மனுஷர் சாயலாகி மனுஷரோட மனுஷரா இருந்தார். அப்பதான் அந்த மனிதர்களை பிடிக்க முடியும். ஒரு பாத்திரம் எதனால் இழக்கப்பட்டது அப்படின்னா, ஒரு மனுஷன் பாவம் செய்ததுனால இல்லையா? இந்த சங்கீத பகுதியில பிரதர் அவர்கள் தெளிவா சொன்னார், பரிசுத்தம் இல்லாம கர்த்தரை தரிசிக்க முடியாது. அப்ப அந்த பரிசுத்தத்தை இழந்ததுனால மனுஷன் பாவ தீட்டுக்குள்ளாக்கினான்.
அப்போ ஒரு மனுஷன் இழந்த அந்த பாத்திரத்தை மறுபடியும் புதுப்பிக்கணும்னா அவர் மனுஷ ரூபம் எடுத்து வந்தார். எப்படி நம்ம மனிதர்கள் சொல்லுவாங்கல்ல, முள்ள முள்ளால தான் எடுக்கணும், தீய தீயால தான் அணைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அப்போ அவர் மனுஷனா வந்தது இதுதான் நோக்கம். அப்போ அவர் கிட்ட வந்து அவர் சொல்றாரு, நான் உங்களுக்கு கற்பித்த இந்த அத்தனை விஷயத்தையும் நீங்க உலகம் முழுவதிலும் இருக்கிற சகல ஜாதியினர் இடத்துல போங்க, சொல்லுங்க, பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் நாமத்தினால ஞானஸ்நானம் கொடுங்க, இதோ வானத்திலும் பூமியிலும்.